Hello guys, welcome to Yercaud vlog.
Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் நாங்கள் ஏற்காடு போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். ஏற்காடு நீங்கள் வந்து எல்லோரும் கண்டிப்பாக நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிரபலமான சுற்றுலாத்தலம் இது. வந்து சேலத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஏற்காடு வந்து ஏழைகளின் ஊட்டின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே வந்து எந்தெந்த இடம்லாம் பார்த்தோன்னு இந்த vlogல நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஏற்காடு சென்டரில் இருக்கிற இந்த ஏரி படகு சவாரிக்கு தான் போனோம். துடுப்பு சவாரி தான் வந்து எடுத்திருந்தோம். ரொம்ப அமைதியான இயற்கையை ரசிச்சுட்டே இந்த படகு சவாரி போகிறது வந்து மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. போட் ஹவுஸ் அடுத்ததாக பக்கத்தில் வந்து பூங்கா இருக்குதுங்க. இங்கே வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் இது. அடுத்ததாக நாங்கள் போன இடம் வந்து பார்த்திங்கன்னா லேடி சீட் வியூ பாயிண்ட்டுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏற்காட்டுடைய அந்த அழகை எல்லாத்தையுமே ரசிக்கலாம். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தோன்னா ஏற்காடுடைய அந்த அழகை வந்து பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அடுத்து நாங்கள் போனது வந்து பீக்கு பார்க். ஏற்காடு போனீங்கன்னா இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த பார்க்குக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து அடல்ட்டுக்கு த்ரீ ஹண்ட்ரடும் சில்ட்ரனுக்கு வந்து டூ ஹண்ட்ரடும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க் வந்து சில்ட்ரனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடம்னு சொல்லலாம். பார்க்கு பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸ்லாம் இங்கே நம்ம பார்க்கலாம். பார்க்குறது மட்டும் இல்லைங்க, இந்த அனிமல்ஸுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம்.
இங்கே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரெப்டைல் இருந்தது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மலைப்பாம்பும் இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாம்பை வந்து கழுத்து மேலேயே நம்ம போட்டுக்கலாம். அவங்க வந்து கூடவே வந்து சேஃபாக நமக்கு பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அடுத்து ஒரு ஒர்த்தான இடம்னா இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் இடம் தாங்க. இங்கே வந்து உள்ளே போகும்போதே செப்பலை வந்து சே சானிடைசரில் நனைச்சிட்டு தான் உள்ளே போக அனுமதிக்கிறாங்க. நிறைய லவ் பேர்ட்ஸ் கிளிகள்லாம் பார்க்கலாம். இந்த பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம ஃபீடும் பண்ணலாம். உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா கிளியெல்லாம் நம்ம தலையில் மேலெல்லாம் வந்து உக்காரும். இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு புது அனுபவமாகவும் இருந்தது. பேர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது மீன் தொட்டிகள்லாம் நிறையா பார்க்கலாம்.
அடுத்து நாங்கள் போன இடம் வந்து கிள்ளியூர் வாட்டர் ஃபால்ஸ். மிதமான தண்ணி வந்து அருவியில் கொட்டிகிட்டு இருந்தது. இந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அந்த ஏரி, அந்த ஏரியிலேருந்து வர தண்ணின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் குளிக்கலை, ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க போகும்போது கையில் வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா மேலே ஏறி வரும்போது ரொம்ப வந்து வயசானவங்களாம் வரவே முடியாது, அது மாதிரி இருக்கும். இதை முடிச்சிட்டதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் ஒரு நாள் ட்ரிப்பாக வந்து எங்கேயாச்சும் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏற்காடு போய் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.